கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப நியாயமான கேள்வி தான். எனக்கும் அந்த மாதிரி நானும் தூங்கியிருக்கிறேன். அவர் பேர் மறந்துட்டேன். அவர் ரெண்டு காலுமே பாதிக்கப்பட்ட ஒரு மனிதர், மாற்றுத்திறனாளி. சைக்கிளில் கேரியரில் தூக்கி உட்கார வச்சுட்டுன்னு வருவாங்க. பெரிய ஏழுமலையா என்னவோ, நான் சின்ன பகுதியில் சிவான்னு ஒருத்தர். வேறு நிறைய முடி திருத்துறவங்க அண்ணனுங்கெல்லாம் எனக்கு தெரியும், குழந்தையா இருக்கும்போது சொல்கிறேன். போனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா தலை ஊன்ட்டுருக்கும். டவுல்லாம் வச்சு தலை தூக்கி வச்சு கட்டிட்டு முடி வெட்டியிருப்பாங்க. அல்மா முடியெல்லாம் ஊற்று எழுந்துடுறான்னு தட்டி 7 மணி பேர் தான் எழுந்துக்கவே முடியும், அப்படியே இருக்கும். ஸோ குழந்தையா இருக்கும்போது ஒரு தூக்கம், தண்ணியெல்லாம் தலையில் அடிச்சு அந்த ஸ்ப்ரே மிஷின்லாம் வச்சு இப்போ வேறு மாதிரிலாம் பண்ணிட்டாங்க. மொத்தமாக உட்காந்து கழுவிட்டு பண்ணுறது, நீங்கள் போகிற பார்பர் ஷாப் பொறுத்து மாறுது. நல்லா சொபசிகரெட்டாக முதுகெல்லாம் தாஞ்சிட்டு அவர்கிட்ட தலையை கொடுத்துட்டோம் அப்படின்னா அவர் அண்ணன் பண்ணுற வேலையில் தன்னை மறந்து தூங்கிடுவோம். ஒரு பாதுகாப்பான இடம் அது. வேறு வேலை எதுவும் செய்ய முடியாத இடம். அவர்கிட்ட தலையை கொடுத்துட்டோம், அவ்வளோதான். அவர் என்ன பண்ணுவாரோ அதுதான். நம்ம எதனா டிசைன்னா நம்ம சொல்லிட்டா போதும், நான் நிம்மதியாக தூங்கிடலாம். ஏன்னா அண்ணன் நம்மளை தட்டி கிட்டி மாலிஷ் பண்ணி. எதனால் அப்படின்னு கேட்டால் பாதுகாப்பு, வேறு வேலை இல்லைன்ட்டு. ஆனால் நீங்களே முடியை ஸ்டைலாக திருத்தணும், இந்த இடத்துல சைடில் மட்டும் எடுத்துக்கணும், இது பண்ணிடக்கூடாது, ஒரு மாதிரி நீங்கள் ஏதோ எதிர்பார்க்குறீங்கன்னா தூக்கம் வராது. ரொம்ப கண்ணு கருத்தமாக பார்த்துனே இருப்பீங்க, சரியாக வெட்டுறாரா இல்லையா, ஏன்னா அதிகமாக வெட்டுவாரா, பயத்தோடவே இருந்தீங்கன்னா. ஸோ முடி வெட்டுற இடத்துல தூங்குறீங்கன்னா அந்த முடி வெட்டுறவர்கிட்ட உங்களுக்கு அசாத்திய நம்பிக்கை இருந்தது, அதனால் அவர்கிட்ட என்ன பண்ணிட்டீங்க, கொடுத்துட்டீங்க, அதனால் தூங்குறீங்க. பஸ்ஸில் போனால் தூக்கம் நல்லா வரும். உட்காந்துக்கிற இடத்த பொறுத்து. கண்டக்டர் பக்கத்தில் போய் உட்காந்துங்க, கண்ணாடியை எதிரோ பாருங்கள், தூக்கமே வர. ஏன் அப்படின்னு கேட்டால் வண்டி வர்றது, ஓவர்டேக் பண்ணுறது, போகிறதெல்லாம் பார்த்துனே இருந்தீங்க வச்சு பயம் வந்துடும். அம்மா தூங்க அசர மாட்டீங்க. கொஞ்சம் ஒரு 4-5 சீட்டு பின்னாடி நல்லா சைடில் ஜன்னல் ஓரம் சாஞ்சிக்கிற மாதிரி, இல்லை சாஞ்சிக்கணும் பக்கத்தில் யாருன்னா ஒரு அழகான பெண் அல்லது அழகான இளைஞன் இருக்கிறான்னா அவன் மேலே சாஞ்சிக்கலாம். சாக்க தூங்குற சாக்கா அப்படின்னா தூக்கம் வரும். வந்த காற்று போகிற வேகம் போய் சேர்ற வரைக்கும் நமக்கு வேறு வேலை இல்லை. ஸோ முடிவெற்ற கடத்தையும் பஸ்ஸையும் வந்து நமக்கு ஏன் தூங்குறோன்னா அந்த நேரத்தில் நம்ம வேறு எதையும் செய்ய முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். ரெண்டாவது பாதுகாப்பு கருதி இருக்கிறோம், வசதியாக இருக்குது, காற்று ஓட்டுறோமா நல்லா சாயத்துக்கு வசதியான்ட்டு.
நம்ம அரசாங்கம் இப்போ வந்து இப்போ இல்லை, கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா டப டபான்னு ஆடுவாங்க அங்கே. அதெல்லாம் உட்காந்து போனால் தூக்கம்லாம் வராது. எப்போ என்ன ஆகும்னே தெரியாது. மேலே கூரை பிடிச்சின்னு வருமா, இல்லை சீட்லேருந்து வெளியே போயிடுவோமான்லாம் தெரியாது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு வண்டியில் போனீங்கன்னா வராது, உங்களுக்கு தூக்கம்லாம் வராது. பாதுகாப்பாக நல்லா குஷன்லாம் போட்டு நல்லா பாதுகாப்பாக இருந்ததுன்னா என்ன வரும்னா நல்லா தூக்கம் வரும். தூக்கம் வருது. இந்த தூக்கம் ஏன் எனக்கு வேறு இடத்துல வரல? தூக்கம் வர்றதை பற்றி பிரச்சனை இல்லை அவருக்கு. இதெல்லாம் வருது, இதனால் வருது. நான் வீட்டில் போய் படுத்தாவோ நிம்மதியாக இருந்தாவோ ஏன் தூங்க வரலன்னா, வீட்டில் சுற்றி வேறு வேறு ஆளுங்க இருக்கிறாங்க. பொண்டாட்டி, புள்ள, புருஷன், அண்ணன், தம்பி, ஏதோ அப்பா, அம்மா, அப்பா, மாமனார், மாமியார், இது மாதிரி ஒரு கூட்டம் இருக்கும். எப்போ யார் என்ன சண்டை போட்டுப்பாங்கன்னு தெரியாது. இரவு நேரங்களில் கூட அவங்க கனவுல சண்டை போட்டுனுக்குறாங்க. உன் பக்கத்தில் பத்துங்கிற உன் மனைவி அல்லது உன் கணவன் உன் பெரிய போராட்ட வீரனாகிறான். அவன் செஞ்ச வேலைங்க போன இடம்லாம் அவனுக்கும் இல்லை, அவளுக்கும் இந்த நாளெல்லாம் மன உளைச்சலோடவும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு உள்ள பெரிய ஒரு போராட்டம் நடந்துட்டு. இந்த மாமியார் இருக்காரே திருத்தி எப்படி இவளுக்கு, இந்த ஓனருங்களை சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறதுன்றதுக்கு அவனுக்கு இது மாதிரி ஒரு போராட்ட வீரன் பக்கத்தில் பத்துனுக்கிறதுனால போர்க்களமாக இருக்குது பெட்டு. அவன் அமைதியாக ஆகலை, அதனால் உங்களுக்கு தூக்கம் வரல. ஒருத்தர் பக்கத்தில் ஆள் எதனா பண்ணியிருந்தா நான் உங்களுக்கு ஏற்கனவே போராட்ட காலம் இருக்குது. பெட்டை தான் நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கிறீங்க, அங்கே தான் நீங்கள் மட்டும் பேச முடியும். உங்களுக்கு ஓய்வாக பேசினுக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம் எது அப்படின்னா படுக்கை அறை தான். தலைகாணிக்கிட்ட தான் அழ முடியும் எல்லாத்தையும் சொல்லி. வேறு யாருக்கிட்டனா சொன்னாக்கா அவமானம் ஆகிடும். பித்தியார்கிட்ட நம்ம விஷயத்தை என்ன பண்ண முடியாது, சொல்ல அழ முடியாது. பிள்ளைகிட்ட சொல்கிறதா, அம்மா கிட்ட சொல்கிறதா, யார்கிட்டையும். ஏன்னா என் வேதனை யாருக்கு தான், எனக்குள்ளே தான். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆச்சுன்னா பெட்ரூமில் படுக்க வேண்டிய இடத்துல நிம்மதியாக தூங்க முடியல. நான் நிறைய டிப்ஸ் சொல்லுவேன், எல்லாத்தையும் விட்டுருங்க, எல்லாத்தையும் செத்துட்டேன்னு நினச்சிங்க. தற்கொலை வேணா பண்ணிப்பேன், ஆனால் சும்மா இருக்க மாட்டேன். உள்ள பேசினேன்ல, அதனால் நிறுத்த முடியாது. தற்கொலை பண்ணிக்கிறேன், அது ஈஸி. ஏன்னா மாத்திரை மருந்து கூட சத்துருன்னு சொல்லி செத்துட்றேன். இது எப்படி சும்மா இருக்க முடியும்ல? எனக்கு என் பிரச்சனை எனக்கு தான் தெரியும். உங்களுக்கு நீ சும்மா சிம்பிளாக சொல்கிற சும்மா இருன்ட்டு இல்லை, நீ ஒரு 50,000 கடன் வாங்கிட்டு பாரு, இல்லை ஒரு 5 லட்சம் கடன் வாங்கிட்டு பாரு, கடன் வாங்கி வீடு கட்டிட்டு பாரு, நீ நிம்மதியாக தூங்குறியா பாருன்னு பார்க்கலாம். நமக்கு நம்ம நிறைய கடன் வாங்கி பிரச்சனையோடு இருந்து தான் வந்துக்கிறோம். நம்மளும் நான் நிறைய கடன் பிரச்சனைலாம் பார்த்து தான் வந்துக்கிறேன். நான் புரிஞ்சிச்சு எனக்கு, அதெல்லாம் ஓரம் வச்சா தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும்ன்ட்டு கற்றுக்கினேன். எந்த பிரச்சனை வந்தாலும் பெட்ரூம்க்கு எதுன்னு போகக்கூடாது அப்படின்னு புரிஞ்சுக்கினேன். பாயை உதறி போட்டால் போனந்தான் இது. எதுவும் என்னால் பஸ்ஸில் உட்காந்தா எப்படி நான் அந்த அரை மணி நேரத்துக்கு எதுவும் செய்ய முடியாதுன்னு புரிஞ்சுக்கினேனோ, ஒரு பார்பர் ஷாப்பில் போய் உட்காந்து முடி திருத்துற பக்கத்தில் இருக்கும்போது அந்த நேரம் நான் வேறு எதுவும் செய்ய முடியாதுன்னு எனக்கு புரிஞ்சுதோ, படுத்துன்னு தூங்குற நேரம் நான் எதுவும் செய்ய முடியாதுன்னு எனக்கு புரிஞ்சிச்சு. அது மாதிரி உங்களுக்கும் புரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணலாம்? அப்புறம் இங்கே தான் அங்கே தான் இல்லை, எங்கே வேணா தூங்கலாம். படுக்கறையில் நல்லா ஆழ்ந்து தூங்கிட்டீங்கன்னா போதும் போதும் தூங்கிட்டீங்கன்னா பஸ்லேயோ இல்லை பார்பர் ஷாப்லேயோ தூங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஏன்னாக்கா அது எங்கே நல்லா தூங்கணுமோ அங்கே நிம்மதியாக தூங்கிட்டீங்க. ஆல்மா பஸ்ஸில் அப்படி போயின்னு பார்த்துன்னு அந்த வளைந்து நெளிந்து போகும் பாதை இது மாதிரிலாம் பாட்டு பாடிக்கலாம். முடி வெட்டும்போது அண்ணன் எப்படி பாட்டு பாடுறாரு, நிறைய பேர் போனால் அங்கே பாட்டெலாம் போட்டிருப்பாங்க, கேட்டுன்னு கேட்டுன்னு ஜாலியாகவும் இருக்கலாம். தூக்கத்தை கையால் கற்றுக்கினீங்கன்னா இந்த மாதிரி கேள்வியெல்லாம் எழும்பாது. ஸோ நல்லா தூங்குங்க. தூங்குக, தூங்கி செயற்பல. தூங்குறதுனால நிறைய செயல் செய்ய முடியும். தூங்குக, தூங்கி, தூங்கற்க, தூங்காத, தூங்காது செய்யும் இல்லை. எதை நீ தூங்காமல் செய்யணுமோ அதை மட்டும்தான் நீ தூங்காமல் செய்யணும். மற்ற எல்லாத்தையும் என்ன தான் பண்ணா தூங்கி தான் செய்யணும். எதை நான் தூங்காமல் இருந்தால் செய்யணும் அதை மட்டும் தான் என்ன பண்ணேன் நான். அப்போ என்னுடைய பிரதான வேலை என்ன தான்னா தூங்குறது தான். என் பிரதான வேலை என்ன? தூங்குக. 9 மாதம் தூங்கிட்டு தான் வந்தீங்க. வந்த உடனே மூச்சு இருந்தீங்களான்னா கிடையாது. உங்கள் தூக்க நேரம் அதிகமாக இருக்கும், விழிச்சிருந்த நேரம் ரொம்ப சொற்பமாக இருந்திருக்கும். அப்புறம் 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 பார்த்தா தூங்குறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லி நிற்பீங்க. தூங்குனா நேரம் வரையன்னு வர சொல்லி நிற்பீங்க. அதனால் நல்லா தூங்குங்க. தூக்குறது ரொம்ப அவசியம். அப்படி தூங்கினா இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வராது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.